இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தருடைய மகா கிருபையினால ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறின 7 வார்த்தைகளை குறித்து வாலிப பிள்ளைகள் அழகா பேசினாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்ற வார்த்தையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ பாடுகள் இருக்கும்போது அங்கு இருந்த நிந்திச்ச அவரை வேதனைப்படுத்தவங்களை ஆண்டவர் மன்னிக்கிறார்களே. இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் சொல்கிறது, என் மகனே, என் மகளே, என் பிரியமான பிள்ளையே, நான் அன்னைக்கு அவங்கள மன்னிச்சேன், அதுபோல உனக்கு விரோதமா பேசினவங்களை, உன்னை குற்றம் சாட்டினவங்களை நீ மன்னிக்க வேண்டும்னு சொல்லி நம்மளுக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறார். இந்த முதலாம் வார்த்தையில மன்னிப்பை குறித்து ஆண்டவர் நம்மளுக்கு அழகாய் இந்த நாளில வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாவது வார்த்தை, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்ற வார்த்தையை அழகாய் சகோதரி அவர்கள் நிறைய காரியங்கள் பேசியிருந்தாங்க. இந்த வார்த்தையில கர்த்தர் ஒரு அழகான ஒரு வரியை சொல்லுகிற வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட. அப்ப அந்த இடத்துல 2 கள்ளர்ல ஒரு கள்ளன் மனம் திரும்புகிறான். இந்த ரெண்டாவது வார்த்தையில மனம் திரும்புவதை குறித்து பார்க்க முடியுது. எந்த சூழல்ல இருந்தாலும் நம்ம தவறு செஞ்சிருந்தாலும் ஆண்டவர் முன்னாடி வரும் பொழுது மனம் திரும்பி அந்த பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்வதாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த ரெண்டாவது வார்த்தையில மனம் திரும்புவதை குறித்து பார்க்க முடிகிறது. மூன்றாவது வார்த்தை, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீசனே அதோ உன் தாய் என்று அழகாய் கூறினார். இந்த வார்த்தையில உண்மையான ஆறுதலை பார்க்க முடியும். கடைசி நேரத்துல சிலுவையில மரிக்கும் பொழுது கூட இந்த உலகத்தின் பிரகாரத்துல இருக்கிற தன் தாயை கைவிட்டு போறோமே அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல கூட பெற்றோர் மேல அன்பை காமிக்கிறதாய் காணப்படுகிறது. இந்த உலகத்துல ஆறுதல் என்பது கண்டிப்பா ஒருவர் தேவைப்படும். ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியோட ஆறுதல், ஒரு மனைவிக்கு கணவனோட ஆறுதல், பிள்ளைகளுக்கு பெற்றோரோட ஆறுதல், சகோதரனுக்கு சகோதரனோட ஆறுதல் கண்டிப்பா தேவைப்படும். அந்த ஆறுதல்லாம் எவ்வளவு இருந்தாலும் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது உண்மையான ஆறுதல் எப்படி பாருங்களேன். அந்த தாய் இனி வந்து அந்த தாயை பார்க்க யார் இருக்கிறா? என் சகோதர சகோதரன் இருக்கிறாங்க, இருந்தாலும் நான் கிளம்புறேனே, இந்த சரீரம் இங்கிருந்து நான் இன்னைக்கு இறந்து போக போதே, நான் பரலோகத்துக்கு போக போறேன்னு அவ்வளோ வேதனை இருக்கும் பொழுது கூட அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, உனக்கு ஒரு மகன் இருக்கிறான், மகனே இதுதான் உன் தாய் அப்படின்னு சொல்லி சீசனுக்கு ஒரு தாயையும் தாய்க்கு ஒரு மகனையும் கொடுத்துட்டு அழகா பாரு. இதுல ஒரு ஆறுதலை பார்க்க முடியாது. தாய்க்கு உண்மையான ஆறுதல் கொடுத்தார்ல, இன்னைக்கு அவர் உங்களை ஒரு தாய் தேற்றுவது போலதானே தேற்றுகிறார். இந்த வார்த்தையில ஒரு உண்மையான ஆறுதலை காண முடியுது அல்லவா? நான்காவது வார்த்தை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த வார்த்தை ஒரு ஜெபமாய் காணப்படுகிறது. நம்மளுடைய பாவம், ஒருவர் பாவம் இல்லை, இந்த உலகத்தின் பாவத்தை முழுவதும் அவர் சுமந்து தீர்க்கிறார். அந்த பாவம் பிதாவையும் அவரையும் பிரிச்சிருச்சு. முதல் வார்த்தையில பிதாவே அப்படின்னு சொல்லும் பொழுது மகனும் தகப்பனுக்குரிய உறவு காண முடிகிறது. இந்த நான்காவது வார்த்தையில தேவனே அப்படின்னு சொல்கிறார். இப்ப அந்த பாவம், நம்மளுடைய பாவம் அவர் மேல சுமத்தப்பட்டதுனால பிதாவுக்கும் அவருக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுது. அந்த இடைவெளி அவரால் தாங்க முடியல. அப்ப பாவம் என்பது ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தரையும் பிரிக்கிறதாய் காணப்படுகிறது அல்லவா? ஆகவே இந்த பாவம் வரும் பொழுது ஒரு பிரிவு காணப்படுகிறது. அந்த பிரிவை தகப்பனால தாங்க முடியல. இன்னைக்கு அந்த வார்த்தை பார்க்கும் பொழுது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த பாவம் வந்த பொழுது அந்த பாவத்தை நான் சுமந்தேன், ஆனால் உங்களுக்கு எனக்குள்ள உறவு போயிருச்சு, அவர் வேதனைப்படுகிறார். இந்த ஜெபம் எப்படி சொல்லுதுன்னா, உன் பாவத்தை நீ அறிக்கை செஞ்சு ஜெபம் செய்யும் பொழுது தேவன் உன் ஜெபத்தை கேட்டு அந்த பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார். ஆமென். அடுத்த வார்த்தை தாகமாய் இருக்கிறேன். இந்த வார்த்தையில நம்ம பார்க்கும்போது அவர் சொல்றார், நீ என்னடா வா, நான் உனக்கு வற்றாத ஜீவ தண்ணீரை தருவேன்னு சொல்லி அன்னைக்கு அந்த சமாரிய ஸ்திரீக்கு சொன்னார் அல்லவா? அது வருஷம் ஃபுல்லா உனக்கு இருக்கும், ஆயுள் நாள் ஃபுல்லா, ஆயுசு நாள் ஃபுல்லா இருக்கும்னு சொன்னார்ல. அப்படிப்பட்ட ஆண்டவருக்கே தாகம் என்றால் இந்த இடத்துல ஆத்துமா தாகம். அவருக்கு அந்த ஆத்துமா தாகம் சமாரிய ஸ்திரீ மூலமாய் ஒரு கிராமத்தையே கர்த்தருக்குள்ள கொண்டு வந்தார் அல்லவா? ஆமென். இந்த இடத்துல அவர் தாகம், அந்த ஆத்துமா தாகம். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளை நாமும் அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டுட்டோம். அவர் விலையேறப்பட்ட ரத்தம் என்னை சுத்திகரிச்சிருச்சு. பரலோகத்துக்கு நம்ம மற்ற ஆத்துமால கொண்டு போகணும். கர்த்தர் சொல்கிறார், கடைசி நேரத்துல தாகமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்மளும் ஒரு ஆத்துமா அறுவடை பண்ணுகிற தாகமாக இருக்க வேண்டும். ஆறாவது வார்த்தை முடிந்தது, பரிபூர்ணம். அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார். பிதா என்ன காரியம் சொன்னாரோ அதை செய்து முடிச்சிட்டார். அவர் வெளியேற பெற்ற ரத்தம் சிந்தப்பட்டுச்சு. அந்த ரத்தத்து மூலமா நீங்களும் நானும் கழுவப்பட்டோம், ரட்சிப்புக்குள்ள வந்தோம், நீதிமானாய் மாறினோம், அவரோட பிள்ளையாய் மாறிட்டோம். பிதா எதை சொன்னாரோ அதை செய்து முடித்தார். பரிபூர்ணம் என்ற வார்த்தை அதில் புரிகிறது. ஏழாவது வார்த்தையாக, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். ஒப்பு கொடுத்தல். 7 என்பது பரிசுத்த வேதாகமத்துல பரிபூர்ணத்தை குறிக்கிறது. இந்த 7 என்பது ரொம்ப முக்கியமான காரியமா இருக்குது. முதல் வார்த்தையில பிதாவே ஆரம்பிக்கிறார், கடைசி வார்த்தையில பிதாவே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இந்த ஏழாவது வார்த்தை ஒப்பு கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. அப்படி என்ன ஒப்பு கொடுத்தார் பார்த்தீங்கன்னா, அவருக்கு நிறைய வேதனைகள் இருந்துச்சு. நம்மளுக்கும் நிறைய வேதனைகள் இருக்கு. அந்த வேதனைகள் சிலுவையில் அவர் சுமந்த வேதனைகள் சொல்ல முடியாத வேதனைகள், சரீரத்துல வேதனை. தகப்பன் பிதா சொன்ன வார்த்தையை செஞ்சுட்டாரு, இருந்தாலும் பிதாவுக்கு அவருக்கு ஒரு பிரிவினை ஏற்பட தாங்க முடியாம என் தேவனே என்று சொல்கிறார். அருகில் இருக்கிற தாயை கைவிட்டு போறோமே, சீஷர்கள் நம்மளோட கூட இருந்தாங்களே, இப்படி ஜனங்களுக்கு இருந்தோமே, இவங்க என்னை நிந்திச்சிட்டாங்களே, இந்த வேதனைலாம் அவர் தாங்கி கொண்டோம். ஆனா பிதா சொன்ன ஒரே வார்த்தைக்காக, உங்களுக்காக, எனக்காக அவர் சிலுவையில் எல்லாம் முடித்து வெற்றியாய் சிறப்பாய் முடித்தார். இப்பொழுது சொல்கிறார், பிதாவே உங்களுடைய கைகளில் ஆவி ஒப்புகிறேன், நீங்க சொன்ன வேலையை நான் முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி மன நிறைவோடு ஒப்படைக்கிறார். இப்ப வேதனைகளை நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், வேதனைகள் இருக்கும், எதிர்ப்பு இருக்கும், பிசாசை குறித்து நிறைய இருக்கும். அப்ப நம்மளோட நடுவுல பிரச்சனை இருக்கு, வேதனை இருக்கு, எதிர்ப்பு இருக்கு, பிசாசு இருக்கு. இது நடுவுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் இன்னைக்கு நம்ம தகப்பன் சிலுவையில வெற்றியாய் சிறந்தார். ஆகவே அவர் சிறந்த வெற்றியை அவர் கண்டு கொண்டார். அந்த வெற்றியை எனக்கு கொடுத்திருக்கார். அவர் ராஜானா நான் இளவரசன், அவர் ராஜானா நீங்க இளவரசி, அவர் அப்பானா நீங்க பிள்ளை, அவர் அப்பானா நான் அவரோட மகன். அப்ப அவரே சிலுவையில வெற்றி சிறந்துட்டார்னா நானும் வெற்றி சிறந்துட்டேன். இதுதான் அந்த ஏழாவது ஒப்பு கொடுக்கிறார். வெற்றியாய் அவர் அந்த அவருடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, பிதாவின் கரங்களை முழுவதும் ஒப்பு கொடுத்தார். அப்ப இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவர் வெற்றி தந்திருக்கிறாரா இல்லையா? அப்ப அவர் அன்னைக்கு சிலுவையில வெற்றியை சிறந்தார், ஜெயத்தை கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுத்திருக்கார். ஆகவே இந்த 7 வார்த்தைகளை நம்ம தியானிச்சோம். மீண்டும் ஒரு முறை கர்த்தர் சொல்கிற வார்த்தைகளை பார்க்க போகிறோம். மன்னிக்க வேண்டும். இந்த மன்னிப்பு என்பது கிறிஸ்துவனுடைய சிந்தை. அந்த சிந்தை நமக்குள்ள வர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்களும் நானும் சந்தோஷமாய் வாழ பாவத்திலிருந்து விடுதலை பெற்றால் ரட்சிப்பு பெற முடியும். ஆகவே சந்தோஷமாய் வாழ ரட்சிப்பு என்பது முக்கியம் என்று சொல்கிறார். மூன்றாவது வார்த்தையில உறவை குறித்து சொல்கிறார். ஒரு குடும்பத்துல ஒரு உறவு என்பது முக்கியம், அதன் பொறுப்பு ரொம்ப முக்கியம், கவனித்து செயல்பட வேண்டும், தாய் தகப்பனை கீழ்ப்படிய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். நான்காவது வார்த்தையில பார்த்தீங்கன்னா, ஒரு பாவம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அடைய முடியாது. அப்ப பாவம் வந்து நம்மளை வந்து தடை செய்யும். ஆகவே அந்த பாவத்தை உதறி விட்டு கர்த்தருக்குள்ள ஐக்கியப்படணும். அப்படின்னு ஐக்கியப்படணும்னா ஜெபம் என்பது ரொம்ப முக்கியம். பாவமான சூழ்நிலை வரும்பொழுது நான் கர்த்தர்ட்ட உட்காந்துடணும், ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பாவத்தை ஜெய கொள்ள வேண்டும். அடுத்தது ஐந்தாவது வார்த்தையில தவிப்பு. அவர் தவிக்கிறார். அவர் தாகம் வித்தியாசமா இருந்துச்சு. நம்ம தாகம்னா ஒரு குறிப்பிட்ட தாகம், அவர் தாகம் மரிக்கும் போது கூட சிலுவையில சொல்கிறார் ஆத்தும தாகம். அப்ப நம்ம தாகம் எப்படி இருக்கணும்? ஆத்தும தாகம். அவர் ஆத்தும தாகத்தை நாம் பூர்த்தி செய்ய வேண்டிய வேலையை நம்ம கையில கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். ஆறாவது வார்த்தையில பார்த்தீங்கன்னா, ஒரு பாவ நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால், உங்க பாவம் என்னோட பாவம் நீக்க வேண்டும் என்றால் பரிசுத்தம் ஒன்று வேணும். அந்த பரிசுத்த ரத்தம் ஒன்று வேணும். அந்த பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட்டுச்சு. அந்த ரத்தம் சிந்தப்பட்டதுனால எனக்கு உங்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடைச்சு. பைபிள் எப்படி சொல்லுது? ரத்தம் சிந்தாமல் பாவ மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுது. அவர் ரத்தம் சிந்தப்பட்டதுனால உங்களுக்கு எனக்கும் பாவ மன்னிப்பு கிடைச்சிச்சு. அவர் இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே கிடையாது. அவர் எல்லாவற்றையும் வெற்றியாய் முடித்தார். இதுதான் முடிந்தது என்ற வார்த்தை. ஏழாவது ஒப்படைப்பு. எல்லாமே முடிச்சு பிதா கையில் ஒப்படைச்சிட்டார். வெற்றி சிறந்தார். சிறந்த வெற்றியாளராய், முடிசூடின மன்னராய், ராஜாதி ராஜாவாய் இன்று பரலோகத்தில் இருக்கிறார். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள தகப்பனே, இந்த நாளிலே 7 வார்த்தைகளை குறித்து உங்க பிள்ளைகளை பேசுவதற்கு எடுத்து பயன்படுத்தினீங்களே, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பிள்ளைகளை இன்னும் அதிகமாக எடுத்து பயன்படுத்துங்க. வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நீங்க கொடுத்தீங்க, நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் ஒத்தாசை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் அப்பாவுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise Lord.